வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வாக்கு எண்ணிக்கை முடிஞ்சு ஆட்சி அமைச்சாலும் வாக்கு எண்ணிக்கையில் நடந்த குளறுபடிகள், குறிப்பாக 110 தொகுதியில் வாக்கு எண்ணிக்கையில் குளறுபடி, அதிகமாக வாக்குகள் எண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கும் போது இது பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திட்டு இருக்கு. இன்னும் குறிப்பாக தேர்தல் ஆணையம் மீதான நம்பகத்தன்மை. ஏன் நம்ம சொல்கிறோம்னா, மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்களா ஓட்டிங் மிஷினில் வந்து செத்து போச்சுன்னு சொன்னவங்க இப்போ என்ன சொல்ல போகிறாங்கன்னெலாம் கேட்டார். ஏன் இதை சொல்கிறோம்னா, இன்றைக்கி 110 தொகுதிகள், அதுவும் குறிப்பாக 48 தொகுதிகளில் வென்ற மும்பை ஷிண்டே ஆதரவு எம்பி ஜெயிக்கிறார். அதில் வெறும் 48 தான் வாக்கு எண்ணிக்கையில் லீடிங். ஆனால் அங்கே 1300 வாக்குகள் அதிகமாக எண்ணப்பட்டிருக்கு. ஒன்று. இன்னொன்று, ரெண்டாவது, அங்கேயே ஜெய்ப்பூரில் இதே மாதிரி கிட்டத்தட்ட 1300 வாக்குகள் எண்ணப்பட்டிருக்கு. அதுவும் பிஜேபி, இதுவும் பிஜேபி ஆதரவாளர். சரி, அதே மாதிரி அஸ்ஸாமில் பார்த்தீங்கன்னா அங்கே 800 வாக்குகள் அதிகமாக எண்ணப்பட்டிருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா நிற்கிறது பிஜேபி தான். நீங்கள் கேட்பீங்க, என்னங்க எல்லாம் பிஜேபின்னா அதுதான் பிரச்சனை. அதுவும் இல்லாமல் நம்ம இப்போ ஏற்கனவே சொல்கிற மாதிரி இவங்க நம்ம பூபேஷ் சிங் பாதல் அவர் தொகுதியிலையும் அதிகமாக எண்ணப்பட்டிருக்கு சத்தீஸ்கரில். யூபியில் மிக மிக முக்கியமாக பிஜேபி ஜெயித்த தொகுதி, அதுவும் பிஜேபி எவ்வளோ வாக்கு வித்தியாசம் ஜெயிக்கிறாங்க, வெறும் 450 வாக்கு வித்தியாசம் ஜெயிக்கிறாங்க. அங்கேயும் அதிகமாக எண்ணப்பட்டிருக்கு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது தமிழ்நாடு திருவள்ளூர் தொகுதியில் 1600 வாக்குகள் குறைவாக எண்ணப்பட்டிருக்கு. கரூர் தொகுதியில் குறைவாக எண்ணப்பட்டிருக்கு. விழுப்புரம் தொகுதியில் குறைவாக எண்ணப்பட்டிருக்கு. இப்படி இந்தியா முழுக்க 110 தொகுதியில் இந்த மாதிரி குளறுபடி வருவதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத தாண்டி இவ என்ன ஒரு தகவல் வருதுன்னா, உண்மையிலேயே இந்த வாக்கு எண்ணிக்கை இந்த 450 48 இதெல்லாம் உண்மையா? உடனே நீங்கள் யோசிக்கலாம், இதே மாதிரி தானே இவங்க சொன்னாங்க, பிரேமலதா சொன்னாங்க அப்படின்ட்டு. பிரேமலதாவது வேற, இது வேற. ஏன்னா பிரேமலதா அவர்கள் சொன்னது வந்து வாக்கு எண்ணிக்கை நிறுத்தப்பட்டிருக்காங்க, கலெக்டரே சொன்னாங்க, அதெல்லாம் இல்லை. இதில் அஃபீஷியலாக தேர்தல் ஆணையம் அறிவித்ததை முதல்ல அவங்க வந்து ஒரு தேர்தல் ஆணையம் முதல்ல ஒரு பட்டியலை வெளியிட்டாங்க. அதாவது ஒவ்வொரு தொகுதியிலையும் இவ்வளோ வாக்குப்பதிவாயிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். பல கட்ட முயற்சியில் தான் அது வெளியிட்டாங்க. ஏன்னா உச்சநீதிமன்றத்தில் கேஸ் போட்டு அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சரி தேர்தல் ஆணைய நடைமுறையில் நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அடுத்த நாளே தேர்தல் ஆணையம் வெளியிட்டது. அப்போயே எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம், என்னங்க உச்சநீதிமன்றமே சொல்லிடுச்சு, ஏன் இப்போ வெளியிடுறாங்க? இப்போ வெளியிட்டு இன்றைக்கி வந்து வாக்கு எண்ணிக்கையெல்லாம் முடிஞ்ச பிறகு இந்த பிரச்சனை வரும்போது, ஏன்னா ஷிண்டேக்கு 7 எம்பி. இப்போ என்ன சொல்கிறாங்க, ஷிண்டே ஜெயிக்கிறதுக்கு பிஜேபி உதவுச்சு, ஆனால் பிஜேபிக்கே தண்ணி காட்டுறாரு ஷிண்டே, இப்படி தான் சொல்கிறாங்க. 48 ஜெயிச்சு கொடுத்தது யார், நாங்கள் தானே அப்படின்னு இப்போ பிஜேபிக்காரங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஷிண்டே தரப்புக்கும் பிஜேபிக்கும் ஒரு உரசல் வருது. சொல்லப்போனால் பிஜேபியே ஷிண்டேவை காட்டி கொடுத்துருவாங்க பொழுது, ஏங்க நாங்கள் தானே ஜெயிக்க வச்சோம், நீங்கள் மட்டும் 48 வாக்கு எண்ணிக்கையில் எப்படி ஜெயிச்சிங்க அப்படிங்கும்போது ஒரு மோதல் வருது. இது மோதல் வரதான் செய்யும், நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிட்டோம், வரும் பாருங்கள்.
இது எல்லாத்தையும் தாண்டி இந்த விதமான குழப்பங்களுக்கு யார் பொறுப்பேற்கணும்? இப்போ ஒரு தவறுனா யாராவது ஒருத்தர் பொறுப்பேற்கணும். ஏன்னா இந்திய ஜனநாயகம் அப்படிங்கிறது மிக வலிமையானது, தேர்தலை நல்லா சூப்பராக நடத்திட்டோம்னு சொல்லும் போது தேர்தல் ஆணையம் இனிமேல் என்ன பிரச்சனை வரும்னா, இது இந்த பிரச்சனை இல்லை, இது உச்சநீதிமன்றத்துக்கோ உயர் நீதிமன்றத்துக்கோ போகும், யாராவது எடுத்துகிட்டு போவாங்க. அப்போ என்ன கேட்கும்? என்னங்க நீங்கள் தான் தேர்தலை நடத்துனீங்க, தேர்தல் நடைமுறையில் நாங்கள் தலையில்லை, நாங்கள் தலையிடாமல் நீங்கள் தேர்தலை நடத்தும் போது இவ்வளோ குளறுபடிகள் எப்படி வந்ததுன்னு தேர்தல் ஆணையத்தின் மீது இப்போ உச்சநீதிமன்றம் கேட்டால் என்ன பதில்? ஏன்னா தேர்தலெல்லாம் என்ன 1000 ஓட்டுனா 1000 ஓட்டு வரணும், 1000 ஓட்டு வந்து 1600 ஓட்டுனா 600 ஓட்டு எப்படி வந்தது? சரி, நம்ம என்ன கேட்குறோம், ஒரு இடத்துல வந்து 1000 ஓட்டுன்னு வைங்க, 2600 ஓட்டு எப்படி வந்தது? 1600 ஓட்டு எப்படிங்க எண்ணுவீங்க? அப்போ என்ன கள்ள ஓட்டா எப்படி எண்ணுனீங்க? இல்லை வாக்குப்பதிவில் மிஸ்டேக்கா, இல்லை உட்காந்துருக்கவங்க மிஸ்டேக்கா? ஏதாவது சொல்லணும்ல. எனக்கு உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு இயந்திரம் வந்து தப்பு பண்ணாதுன்னு சொல்லிடுச்சு. அப்போ யார் தப்பு பண்ணது? இப்போ அடுத்து வரக்கூடிய தேர்தல் எப்படி? இப்போ வரப்போகுது 11 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் வரப்போகுது நாடு முழுவதும். அங்கே என்ன பண்ண போகிறீங்க? பீகார்லேருந்து எல்லா இடத்துலையும் பிஜேபி அங்கே ஒரு பெரிய போட்டியாளர். அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு நம்ம என்ன கேட்குறோம்னா, ஜெயிச்சவங்க இப்போ கேஸ் போடுறாங்க இல்லையாங்கிறது முக்கியம் இல்லை. நம்ம என்ன கேட்குறோம், சசிகாந்த் செந்தில் பெரிய வாக்கில் ஜெயிச்சிட்டார், அதனால் யாரும் கேஸ் போட மாட்டாங்க. ஏன்னா வெறும் 1600 ஓட்டு. அப்போ இந்த 1600 ஓட்டு யாருக்கான ஓட்டு? ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் டெபாசிட் தொகைங்கிறது முக்கியம். இன்னொன்று, ஒரு இடத்துல சொல்லும்போது அவர் வந்து 1000 ஓட்டில் ஜெயிச்சாருன்னு சொல்கிறத விட 2600 ஓட்டில் ஜெயிச்சாருன்னு சொன்னால் நல்லது தானே. அவருக்கு அவ்வளோ மக்கள் ஆதரவுன்னு இருக்கக்கூடிய நிலைமையில் அதை யார் தடுப்பது? இப்படி பல விவாதங்கள் இருக்கும்போது இந்தியா முழுக்க இந்த மாதிரி தேர்தல் ஆணையமே அவங்களே அபிஷியலாக அறிவிச்சதோடைய விளைவு இன்னைக்கு சிக்கலில் மாட்டியிருக்கு. கண்டிப்பாக இது நீதிமன்றம் கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் எடுத்துருப்பாங்க. அப்படி போனால் நீதிமன்றம் கண்டபடி கேள்வி கேட்கும். இன்னும் குறிப்பாக கண்டபடினா நியாயமான கேள்வி கேட்கும், உண்மைதான் எல்லாரும் கேட்ட கேள்வி. அப்போ அடுத்து வரக்கூடிய தேர்தலில் இந்த இவிஎம் மிஷின், அதில் வந்து வாக்குப்பதிவு, இதெல்லாம் மறுபடியும் மறுபரிசீலனைக்கு உட்படுத்தப்பட வாய்ப்பு இருக்குது. மறுபடியும் சொல்கிறோம், இவிஎம் மாற்றுவாங்கன்னா மாற்ற மாட்டாங்க. ஆனால் ஏன் இந்த மாதிரி வந்தது, எங்கே தவறு நடந்தது, விவிபேட் எண்ணணும் அப்படிங்கிற குரல் மேலோங்கி ஒலிக்கும். இது தேர்தல் ஆணையத்துக்கும் நல்லதல்ல, மோடி அரசுக்கும் நல்லதல்ல. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.